வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ பார்க்க போகிற கார் வேறு லெவல் காருங்க. சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறு எதுவும் இல்லை. நீங்கள் லான்சர் ஃபேனா? நீங்கள் லான்சர் பிரியரா? லான்சர் வெறியரா நீங்கள்? அப்போ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு மாபெரும் விருந்தாக இருக்க போகுதுங்க. பையா படத்தில் நம்ம கார்த்தி ஓட்டின ஒரிஜினல் லான்சர், அந்த உண்மையான லான்சர் இப்போ சேலுக்கு இருக்குது. லான்சர் ஃபேன்ஸ் கண்டிப்பாக தான் மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னொரு ஸ்பெஷலான நியூஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த லான்சர் காரினுடைய first owner Tirupati brothers. Tirupati brothers அப்படிங்கிறவங்க ஃபிலிம் ப்ரொடக்ஷன் கம்பெனி, அதாவது தமிழ் திரைப்படங்களை தயாரிக்கின்ற நிறுவனம். இந்த தயாரிப்பு நிறுவனத்தை உருவாக்குனது யாருன்னா திரைப்பட தயாரிப்பாளர் லிங்குசாமி மற்றும் சுபாஷ் சந்திரபோஸ் அப்படிங்கிறவங்க ரெண்டாயிரத்தி ஆறில் உருவாக்கியிருக்காங்க. இந்த திருப்பதி பிரதர்ஸ் வேறு என்னென்ன படத்தை எல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணிடலாம். அஞ்சான், வேட்டை, பையா, ரஜினி முருகன், சதுரங்க வேட்டை, உத்தம வில்லன், கும்கி, தீபாவளி, இவன் வேற மாதிரி, வழக்கு எண் பதினெட்டின் கீழ் ஒன்பது, பட்டாளம், சிலோன், இடம் பொருள் ஏவல் இப்படிங்கிற படங்களெல்லாம் இவங்க தயாரிச்சிருக்காங்க. அடிஷ்னலாக உங்களுக்கு இன்னொரு டீட்டெயிலும் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி எட்டு டிசம்பர் மாதம் தான் பையா பட ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அதே மந்த் அதே இயர் ரெண்டாயிரத்தி எட்டு டிசம்பர் மாதம் தான் இந்த லான்சர் காரையும் திருப்பதி பிரதர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ காரோடைய ஸ்பெசிஃபிகேஷனுக்கு நம்ம வந்துடலாம். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், டீசல் இன்ஜின், மைலேஜ் பதினெட்டு கொடுக்கும். சன்ரூஃப் இருக்குது, சில் ஏசி இருக்குது, பவர் விண்டோ இருக்குது, பவர் ஸ்டேரிங் இருக்குது, மியூசிக் சிஸ்டம் இருக்குது, லெதர் சீட் இருக்குது, டயர் எயிட்டி பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குங்க. டோட்டலாக ஒரு லட்சத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓட்டியிருக்காங்க. அலாய் வீல்ஸ் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது, எல்லா டாக்குமெண்ட்ஸ் கரண்ட்டில் தான் இருக்குது. ஃபிட்னஸ் அப் டு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்குங்க. ஸோ லான்சர் ஃபேன்ஸ் கண்டிப்பாக இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. செல்லர் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு வீடியோலேயே அட்டாச் பண்ணியிருக்கேன் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குது, செக் பண்ணிக்கங்க. Thank you. இப்போது நம்ம பார்த்துட்டு இருக்கிற காருடைய மாடல் என்ன அப்படின்னு ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு கார் இன்ஃபோ அப்படிங்கிற ஆப்பை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப்பை பற்றின டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக போன வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். இப்போ இந்த இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கலாம். இது நோ thanks கொடுத்துக்கலாம். வெஹிக்கிள் சர்ச் அப்படிங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். ஆடு வர அதை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இந்த இடத்துல வண்டியோட நம்பர் இதில் என்டர் பண்ணுங்கள்.
இப்போ ஓப்பன் ஆகிடுச்சுங்க. இப்போ இங்கே வந்துருச்சா லான்சர் ஜிஎல்எக்ஸ் அப்படிங்கிறது. இதில் வந்து செக் சலான் எல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இதில் ஓனர் நேம், எவ்வளோ ஓனர்ஸ் இந்த வண்டியை ஓன் பண்ணியிருக்காங்க, registration date, registered R T O அப்படின்னு எல்லா ஆர்டிஓ டீட்டெயில்ஸ் நம்ம இதில் பார்த்துக்கலாம். கீழே வந்தீங்கன்னா வெஹிக்கிள் டீட்டெயில்ஸில் மேக்கர் மாடல், வெஹிக்கிள் கிளாஸ், எல்எம்வியா, எஸ்யூவியா அப்படின்னு எல் எல்லா டீட்டெயில்ஸ் இதில் வந்துடும். ஃபியூவல் டைப் வந்துடும், இன்ஜின் நம்பர், சேசிஸ் நம்பர் எல்லாமே வந்துடும். இந்த இம்பார்ட்டன்ட் டேட்ஸில் வந்து இதில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் டேட் வந்துடும், பொல்யூஷன் சர்டிஃபிகேட் எப்படி எவ்வளோ நாள் எவ்வளோ நாள் வரைக்கும் வேலிடிட்டி இருக்குது அப்படின்னு வந்துடும், இன்சூரன்ஸ் எப்போ எக்ஸ்பீரி ஆகுது அப்படிங்கிறது வந்துடும். அப்படின்னு நீங்கள் எல்லாமே நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். வெஹிக்கிளோட கலர்லேருந்து எல்லாமே வந்துடும். இப்போது கார் மாடல் என்ன அப்படிங்கிறத நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு. அதை கூகுள் சர்ச் பண்ணி அதோட ஸ்பெக்ஸ், ஃபியூச்சர்ஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். லான்சர் ஜிஎல்எக்ஸ் ஸ்பேஸ் ஒன்று G L X two thousand eight diesel வந்துருச்சு. ஃபஸ்ட் கார் வாலே அப்படிங்கிற வெப்சைட் வந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய வெப்சைட் வரும். ஸோ எனி வெப்சைட்டில் நம்ம உள்ளே போய் நான் அதோட ஸ்பெக்ஸ், ஃபியூச்சர்ஸ் எல்லாம் என்னென்னு பார்க்கலாம். கார் தேக்கோ இருக்குது, ஒன் ஷிஃப்ட் இருக்குது, எது வேணால் போகலாம். நான் இப்போ கார் ஸ்பெக்டார் அப்படிங்கிற வெப்சைட்டில் உள்ளே போய் பார்க்க போகிறேன். ஸோ இதை கிளிக் பண்ணுவோம். இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இது வந்து ஒரு four cylinder engine, sixteen valve straight inline engine அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் நூற்றி முப்பத்தெட்டு என்எம் டார்க் வந்து நாலாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம்மில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேனுவல் ஃபைவ் ஸ்பீட் டிரான்ஸ்மிஷன் இதில் இருக்குது. ஃப்ரண்ட் வீல் டிரைவுங்க இது. One eighty kilometre per hour வந்து இது வந்து டாப் டாப் ஸ்பீடை வந்து டச் பண்ணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கே வந்து நீங்கள் லென்த்து, வித்து, ஹைட் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். வீல் பேஸ் எல்லாமே நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். ஸோ கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் கீழே வந்தால் ஸோ அதே தான் ஃபோர் சிலிண்டர் இன்ஜின். இதில் ஃபியூல் சப்ளை வந்து இன்ஜெக்ஷன் டைப்பில் இருக்குது. கூலண்ட் வந்து வாட்டர் கூலண்ட்டு. பிரேக் டைப் வந்து இது வந்து வென்டிலேட்டட் டிஸ்க் அப்படின்னு இருக்குது. A B S antilock braking system, E B D electronic brake force distribution அப்படிங்கிற டைப் வந்து இதில் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.